உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இந்தியா ஒரு விவசாய நாடு. விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு. விவசாயிகள் தான் இந்த நாட்டினுடைய கடவுள், சாமி, கும்பிடுற தெய்வம். இப்படி எல்லாரும் மேடைக்கு மேடை பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறத நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விவசாயம்னா இளிச்சவாயன், விவசாயம்னா பொழைக்க தெரியாதவன், மஞ்சப்பை, சொந்த சமூகத்துல மரியாதை இல்லை, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நியாயமான தேவைக்கு கடன் கொடுக்க கூட ஆள் கிடையாது. இன்னைக்கு இதுதான் யதார்த்தமா இருக்குது. இது யதார்த்தமா இருக்கிறதுக்கு இது யாரு காரணம்? விவசாயிகள் காரணமா இல்லை யாரு காரணம் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை என்பது மாநில அரசுக்கான பட்டியல் இருக்குது. ஆனா மத்திய அரசு தான் இதுல தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம் செய்யக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா மத்திய அரசாங்கம் தன்னகத்தே அதுகிட்ட இந்த அதிகாரத்தை வச்சிருக்குது. மத்திய விவசாய விளை பொருள் நிர்ணய ஆணையம் CACன்னு ஒரு அமைப்பை வச்சிருக்கிறாங்க. ஆனா விவசாயம் மத்திய அரசாங்கத்தோட பட்டியல் இல்லை. ஆனா அவங்க தான் விலை நிர்ணயம் பண்ற அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறாங்க. அப்போ யாருக்கிட்ட அதிகாரம் இருக்குதுன்னா இருதரப்புமே அந்த அதிகாரத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது அன்னைக்கு இருந்தக்கூடிய 30 கோடி மக்களுக்கு உணவு உற்பத்தி செய்யறதுக்கு நம்ம கிட்ட வந்து உற்பத்தி கிடையாது. நாடு பஞ்சம் பசி பட்டினினா அது உணவு உற்பத்தி பற்றாக்குறையால் ஏற்பட்ட பஞ்சம் அல்ல என்பதை கவனித்து பார்க்கணும். அன்றைக்கு இருந்த வெள்ளையர்கள் அவங்க நிறுவனங்கள் எல்லாமே நம்ம நாட்டிலிருந்து உணவுப் பொருளை கொள்முதல் பண்ணி அதிக அளவுல வரம்பு இல்லாமல் ஏற்றுமதி செய்தால் ஏற்பட்ட பஞ்சம், அதை செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட பஞ்சம். அப்ப இந்த பஞ்சத்தை எல்லாம் போக்கணும்னா உணவு உற்பத்தியை பெருக்கணும், பசுமை புரட்சி வேணும். இயற்கை உரம் போட்டிருந்தா நம்மளை செயற்கை உரம் போட சொல்றாங்க. நாட்டு ரக விதைகளை பயன்படுத்த நம்மளை வீரிய ரக விதைகளை பயன்படுத்த சொல்றாங்க. இப்படிதான் பசுமை புரட்சி அறிமுகமானது. இந்த பசுமை புரட்சி அதிகமானது என்ன பண்ணாங்க? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்? கம்பு, சோளம், ராகி, தென்னை இப்படி சிறுதானியங்களை பயிரிட்டு கொண்டிருந்தோம். நல்ல வளமான காவிரி டெல்டா பகுதியில் மட்டும்தான் நெல் பயிராயிட்டு இருந்துச்சு. ஆக இப்படி இருந்து நம்மளை என்ன பண்ணாங்க இவங்க? பயிர்களை மாத்துங்க, நாங்க அணையை கட்டுறோம், கால்வாய் வெட்டி தர்றோம், தண்ணி கொண்டு வந்துடுறோம், நெல்லு வையுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு வட்டியில கடன் தர்றோம்னு சொன்னாங்க. இன்னும் பொது பகுதி மக்களுக்கு போய் நாங்க உரத்தை மானியமா தரோம், விதைய மானியமா தர்றோம், ஆக விவசாயம் பண்றதுக்கு என்னென்ன வேணுமோ அனைத்தையும் நாங்க மானியமா தர்றோம், நீங்க பண்ணுங்க, வட்டியில கடன் தர்றோம், மானியத்தோட கடன் தர்றோம். இப்படி விவசாயிகளுக்கு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கு பல்வேறு மானியங்களை இந்த வேளாண்மை துறை எல்லா மாநிலங்களிலும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்ப என்ன பண்ணாங்க? சிறுதானியங்களை பயிரிட்டு நம்மளை நெல்லை நோக்கி திருப்பியது யார்? வேளாண்மை துறை.
பல வகையான நாற்றகங்களை நம்ம பயிரிட்டு இருந்த நம்மளை தூக்கி என்ன பண்ணாங்க, தென்னை மரத்துக்கு மாறுங்க, தென்னையை பயிர் பண்ணுங்க, பணப்பயிர்களை வையுங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிச்சது யாரு? வேளாண்மைத்துறை. இப்ப பணப்பயிர் வச்சவங்க வாழ்க்கை மட்டும் அப்படியே பணத்துல மிதந்துட்டு இருக்கிற மாதிரியும், பணப்பயிர் வைக்க மரபு பயிர்களை வச்சுட்டு இருக்கிறவங்க ஏதோ கஷ்டத்துல இருக்கிற மாதிரியுமே பணப்பயிர் வைங்க பணப்பயிர் வையிருந்தாங்க. பணப்பயிர் வச்ச விவசாயிகளும் சரி, மரபு ரீதியான பயிர்களை விவசாயம் செஞ்ச இருவருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு தப்பிக்கவே இல்லை. கடுமையான சோதனையான காலகட்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் வேளாண்மைத்துறை என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, சிறுதானியங்களிலிருந்து நம்மளை எப்படி இந்த பணப்பயிர்களுக்கு மாற்றினாங்களோ, இன்னைக்கு பணப்பயிர்ல என்ன பண்றாங்க, அடுத்தடுத்து ஒவ்வொரு பயிரை அறிமுகப்படுத்துறாங்க. முதல்ல தென்னை வைக்க சொன்னாங்க. தென்னை வச்சதுக்கு அப்புறம் தோப்பை சுத்தமா வையினாங்க. தோப்பு சுத்தமா வச்சதுக்கு அப்புறம் என்னாங்க, நீ களைக்கொல்லி அடிக்காதன்னாங்க. களைக்கொல்லி அடிக்காம இருக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, நீ ஊடு பயிரை ஜாதிக்காய் பண்ணுங்கிறாங்க. ஜாதிக்காய் பண்ணதுக்கு அப்புறம் கொக்கோ பண்ணுங்கிறாங்க. அப்புறம் சமவெளியில மிளகு சாகுபடி பண்ணுங்கிறாங்க. அப்படி இப்படி ஒவ்வொரு உற்பத்தியை விவசாயிகளை ஈர்க்கிற திட்டங்களைத்தான் இவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். ஏற்கனவே மலைப்பகுதியில மிளகு விளைஞ்சிட்டு இருக்குது. அங்க விளைவிக்கிற விவசாயிக்கு மிளகுக்கு விலை கிடைக்கல. ஜாதிக்காய் ஏற்கனவே வித்துட்டு இருக்கிறாங்க, விவசாயிகள் கேரளாவில் உற்பத்தி நடந்துட்டு இருக்குது, அவங்களுக்கு அங்க ஜாதிக்காய்க்கு விலை இல்லை. அப்போ ஏதாவது ஒரு பயிரை உற்பத்தியை மாத்தி மாத்தி பண்ணுங்கிறாங்க. அவக்கோடா பழம் பண்ணுங்க, பட்டர் ஃப்ரூட் பண்ணுங்க, டிராகன் ஃப்ரூட் பண்ணுங்க, அதில் நல்ல வருமானம் இருக்குது. இப்படி ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி, அதாவது குரங்கு எப்படி மரம் முட்டு மரம் தாவுமோ அந்த மாதிரி விவசாயிகள் பிரச்சனைன்னு சொல்லி போகும்போதெல்லாம் என்ன பண்றது, இந்த பயிர் வைங்க, அந்த பயிர் வைங்க, மாற்று பயிருக்கு இப்படியே மாற்று பயிர்களை மாற்றி மாற்றி பண்ணுங்கிறாங்க. மீண்டும் சிறுதானியம் பண்ணுங்கிறாங்க. இப்படியே முறைகளை மாத்தி மாத்தி என்ன பண்ணாங்க, இயற்கை உரம் போட்டிருந்தா செயற்கை உரத்துக்கு மாத்தி விட்டது யாரு, இவங்க. இப்ப என்னங்கிறாங்க, நீங்க இயற்கை உரம் போடுங்க, மண்ணெல்லாம் வளமா கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. நோய்களை தாங்க மாட்டேங்குதுங்க, நீங்க கொடுக்குற விதைகள் எல்லாம் வீரிய ரக விதைகள், ஒட்டு ரக விதைகள் எல்லாம் தாங்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்க இதெல்லாம் தாங்கி வளரக்கூடிய தன்மை மரபு ரக விதைகளுக்கு தான் இருக்குது, பாரம்பரிய விதைகளுக்கு தான் இருக்குது, நீங்க அதை பயிர் பண்ணுங்கிறாங்க. யோசிச்சு பாத்தீங்களா? இதுக்கிடையில எத்தனாயிரம் கோடி உர விற்பனை நடந்தது, நிலத்தோட வளம் கெட்டு போச்சு, எத்தனை லட்சம் டன் பூச்சிக்கொல்லி மருந்து நிலத்துல கொட்டப்பட்டது, களைக்கொல்லி கொட்டப்பட்டது, பூஞ்சான கொல்லி கொட்டப்பட்டது. என்னைக்கு நிலம் வளம் இழந்து கிடக்கிறது, விளையும் தன்மையே இல்லை, உயிர் சத்து குறைஞ்சு போச்சு, கரிமச்சத்து குறைஞ்சு போச்சு. அப்போ படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள், வேளாண்மை பல்கலைக்கழகம், மாவட்டத்துக்கு ஒரு ஆராய்ச்சி நிலையம், இவ்வளவு இருந்தும் அறிவியல் பூர்வம் அறிவியல் பூர்வம்னு சொல்லி சயின்ஸ் சயின்ஸ் சொல்லி என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, மீண்டும் மரபுக்கு மாறுங்க, நாட்டு ரக விதைகளை பயன்படுத்துங்க, இயற்கை வேளாண்மைக்கு திரும்புங்க, இயற்கை உரத்தை பயன்படுத்துங்கன்னு சொல்றது யாரு? வேளாண்மை துறை. இதுக்கு முன்னாடி நாம் எதை பயன்படுத்திட்டு இருந்தோம்? நாம் அப்படித்தானே செஞ்சுட்டு இருந்தோம். அப்படியே நம்மளை இவங்க தரிசு இருப்பாங்க. இன்னைக்கே மீண்டும் நம்மளை மாத்துறாங்கன்னா இவர்கள் வந்து எதையுமே ஆய்ந்து அறிந்து நமக்கு சொல்வதே இல்லை.
அதுவும் இல்லாம விவசாயிகிட்ட இவங்க கலந்து ஆலோசனை செய்யறதே கிடையாது. திட்டங்கள் வந்து விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளை கருத்து கேட்டு விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய திட்டங்களை உருவாக்குங்கன்னா இவங்க எங்க சொல்றாங்க, பூட்டப்பட்ட ஒரு அறையில ஏசி அறையில உட்காந்துட்டு 10 பேருக்கு வந்துட்டு லேப்டாப் கம்ப்யூட்டரை வச்சுட்டு தேவையில்லாத தரவுகளை வச்சுட்டு சரியில்லாத தரவுகளை வச்சுக்கிட்டு அங்க திட்டங்கள் தீட்டாங்க. அதாவது மேலிருந்து திட்டங்கள் தீட்டு கீழ் நோக்கி அது செயல்படுத்தப்படுகிறது. கீழே களத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை வாங்கி அந்த தேவைகளை உணர்ந்து அவற்றை குறிப்புகளாக்கி அங்கிருந்து திட்டங்களை தீட்டுனா அந்த திட்டத்தை தீட்டுறதே கிடையாது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலுக்கு அடிப்படை. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த உரமானியம் ஒரு வருஷத்துக்கு மத்திய அரசாங்கம் 2.25 லட்சம் கோடி ஒதுக்குறாங்க. 8 நிறுவனங்களுக்கு இந்த உரமானியம் போயிட்டு இருக்குது. அப்ப இந்த 8 நிறுவனங்கள் போயிட்டு இருக்கிற உரமானியம் 2.25 லட்சம் கோடி விவசாயிகளுக்கு பிரிச்சு கொடுத்தாங்கன்னா இந்தியாவுல ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கு 10,000 மத்திய அரசாங்கம் கொடுக்க முடியும். எதுக்காக 8 உர நிறுவனங்களுக்கு கொடுக்குறீங்க? நீங்களே சொல்றீங்க உரத்தை போட்டு நிலம் கெட்டு போச்சுன்னு. பசுமை புரட்சியை கொண்டு வந்து எம்.எஸ். சாமிநாதன் அவர்களே இதை சொல்லிட்டு போயிட்டாரு. இனி செயற்கை வேளாண்மை கூடாது, நிலம் வளம் இழந்து விட்டது, நிலம் வந்து கரிமச்சத்தை இழந்து விட்டது, உயிர்ச்சத்தை இழந்து மீண்டும் இயற்கை வேளாண்மைக்கு திரும்ப எம்.எஸ். சாமிநாதன் சொல்லிட்டு போயிட்டார். ஆனாலும் இன்னும் அதிகாரிகள் அதை விட்டப்பாடு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கூட்டுறவு சங்கங்கள் 1900லிருந்து ஏற்படுத்தப்பட்டது. கூட்டுறவு சங்கங்கள் விவசாய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவி அளிக்கும்னு சொன்னாங்க, ஊக்கமளிக்கும்னு சொன்னாங்க, விவசாய பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொன்னாங்க. இன்னைக்கு கூட்டுறவு சங்கம் ஒரு நொண்டி குதிரை, அங்க அரசு சட்டங்கள் தேவையில்லாம வருது, விவசாயிகளை கட்டுப்படுத்து, FPO நோக்கி போங்கன்னு சொன்னாங்க. அப்ப FPOல இன்னைக்கு என்னாச்சு? FPO ஒரு நொண்டி குதிரை, அதை தொடங்குறது விவசாயிகளை தொடங்கி வச்சாங்க. 1000 பேரை சேர்ந்தாங்க, 300 பேர் சேர்ந்தாங்க, 1000 ரூபாய் போடுனாங்க. இன்னைக்கு நாட்டில் தொடங்கப்பட்ட 99% உழவர் உற்பத்தி நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அந்த 3 வருஷம் அரசாங்கத்தோட மானியத்தை அப்புறம் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அப்போ இவர்கள் வேளாண் முறையை குரங்கு தாவறதை போல ஒவ்வொரு பயிரை விட்டு பயிரை பயிரை மாத்தினாங்க. மீண்டும் பழைய மரபரக பயிர்களுக்கே வந்தாச்சு, மரபு விதைகளுக்கே வந்தாச்சு, இயற்கை வேளாண்மைக்கே வந்தாச்சு. கூட்டுறவு சங்கம் தொடங்கினாங்க, அதுவும் போயாச்சு, FPM போயாச்சு. இந்த இடையில இவங்க பண்ணதால என்ன நிகழ்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 10,000 விவசாயிகள் சராசரியாக இந்தியாவில் தற்கொலை. இன்னைக்கு கூட இந்த 2025 கூட கர்நாடகாவில் மகாராஷ்டிரா தற்கொலைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அங்கொன்றும் இங்கொன்றாக விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ விவசாயிகள் எல்லாம் இந்த நாட்டுல உணவு உற்பத்தி செய்வதற்கான அடிமைகளாக மத்திய மாநில அரசுகள் நடத்தி கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு எல்லா மானியத்தையும் கொடுக்கணும், உழைக்க சொல்லணும், உணவை கொண்டு வந்து சந்தையில கொட்ட சொல்லணும், சந்தையில உணவு நிறைஞ்சு கிடக்கணும், மக்களுக்கு குறைஞ்ச விலையில உணவு கிடைக்கணும், ஆக மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், நாடு நிம்மதியா இருக்கணும். விவசாயி எக்கேடு கெட்டு போனா என்ன என்பதைத்தான் இந்த மத்திய மாநில அரசுகள் ஒரு தாரக மந்திரமாக உணவு உற்பத்தி, உணவு உற்பத்தி இத்தனை டன் இந்த வருஷம் கூடியிருக்கு, இத்தனை லட்சம் மெட்ரிக் டன் இந்த வருஷம் கூடியிருக்குது, எல்லாத்தையும் நம்ம தன்னிறைவு, அதுல தன்னிறைவு, இதுல தன்னிறைவுன்னு சொல்லி பேசுறாங்க ஒழிய விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலையை கொடுத்திருக்கிறோம், லாபகரமான விலையை கொடுத்திருக்கிறோம், தற்கொலையே கிடையாது, விவசாயிகள் தங்களுடைய வருமானத்திலிருந்து வங்கியில பணத்தை சேமித்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எந்த முதல்வரும் பேசுறது இல்ல, எந்த பிரதமரும் பேசுறது இல்ல.
குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னு ஒரு 21 பொருள் நிர்ணயம் பண்ணி வச்சுட்டு 3 பொருளை மட்டும் கொள்முதல் பண்றாங்க. மற்ற பொருள் எல்லாமே குறைந்தபட்ச ஆதார விலையை விட 30% 40% குறைஞ்ச விலைக்கு வித்துட்டு இருக்குது. அப்ப விலைன்னு நிர்ணயம் பண்ணிட்டீங்க, அந்த விலைக்கு நிர்ணயம் பண்ண விலைக்கு விற்காட்டி எவ்வளவு விலை குறைய விற்குது அந்த விலையை கொடுக்கணும்ல. அதுக்கே மத்திய அரசாங்கம் மார்க்கெட் இன்டர்வென்ஷன் ஸ்கீம் ஒண்ணு வச்சிருக்குது, சந்தை இடையீட்டு கொள்கை. இப்ப நெல்லுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குவிண்டலுக்கு 2460 ரூபாய் கொடுக்குறாங்க. 2000 ரூபாய்க்கு நிறைய இடத்துல விவசாயிகள் வெளிச்சந்தையில் விற்கிறாங்க. அப்ப அந்த 460 ரூபாய் கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு கொள்கை இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது. ஆனால் நிதி ஒதுக்குவது கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச ஆதார விலை. இந்த குறைந்தபட்ச ஆதார விலை நமக்கு, ஆனா இதே அரசு ஊழியர்களுக்கு என்ன சம்பள கமிஷன், 3வது சம்பள கமிஷன், 4வது சம்பள கமிஷன், 5வது சம்பள கமிஷன், 6, 7, 8 இப்படி போயிட்டே இருக்குது. 10 வருஷத்துக்கு ஒருக்கா போயிட்டே இருக்குது. அதே மாதிரி தொடர்ச்சி அவர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட்டு கொண்டே இருக்குது. விலைவாசி உயர்வு கேற்ப அவங்களுக்கு பஞ்சப்படி பயணப்படி எல்லா படியும் உடுத்தி கொடுத்துட்டே இருக்கிறீங்க. நாங்க கேட்கறது என்னன்னா, அரசு ஊழியர்களுக்கு தாராளமா கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க. அதே அணுகுமுறை விவசாயிகளுக்கு ஏன் இல்லை? அன்னைக்கு 1960கள்ல விவசாயிகள் விற்பனை விலை, நெல் வித்த விலையும், மஞ்சள் வித்த விலையும், கரும்பு வித்த விலையும், கோதுமை வித்த விலையும் அதையும் இன்னைக்கு ஈடுபடி பார்த்தா அரசு ஊழியர்கள் வாங்குற சம்பளம் எவ்வளவு? பல மடங்கு, 100 மடங்குக்கு மேல உயர்ந்து நிக்குது. அப்போ அரசாங்க மக்கள் வரி பணம் செலுத்துறோம், அதை எடுத்து ஒட்டு மொத்தமா நீங்க அரசு ஊழியர்களுக்கு நீங்க மாத்தி விட்டுறீங்க. விவசாயிகளுக்கு மாத்தி விட சொன்னா மட்டும் என்ன சொல்றீங்க? அதெல்லாம் சாத்தியம் இல்லை, இது சாத்தியம் இல்லை, அது சாத்தியம் இல்லை, நொண்டி சாக்குகள். ஆக இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்ற, விவசாயிகளை உணவு உற்பத்தி செய்யக்கூடிய அடிமைகளாகத்தான் இந்த மத்திய அரசுகள், மாநில அரசுகள், இந்த அதிகாரிகள் தொடர்ச்சியாக திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனாலதான் தற்கொலை, இதனாலதான் விவசாயிகள் வெளியேற்றம். நியாய விலை கடைன்னு ஒண்ணு இருக்குது, ரேஷன் கடைன்னு சொல்றோம். அரசாங்கம் என்ன பண்றது? விவசாயிட்டு இருந்து நெல்லை கொள்முதல் பண்ணுது, நெல்லை கொள்முதல் பண்ணி அரிசியாக்கி கொடுக்குது. இதே மாதிரி எல்லா பொருளையும் பண்ணுங்கிறத நாங்க சொல்றோம். குறைந்தபட்சம் ஒரு பகுதி பொருளையே நீங்க கொள்முதல் பண்ணும்போது சந்தையில விலையேறும்னு தானே சொல்றோம். அங்க நாட்டில் எல்லாத்துக்கும் விலை நிர்ணயம் இருக்குது. விவசாய விலை நிர்ணயம் கேட்டா மட்டும் ஐயோ நாட்டோட பணவீக்கம் உயர்ந்துரும், மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி இல்லை, இப்படி தொடர்ச்சியாக தவறான தகவலையும் இவர்கள் இதுவரைக்கும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை இல்லை, கட்டுப்படியான விலை இல்லாத கடனை கட்ட முடியல. கடனை கட்டாத என்னாச்சு? நிலத்தை விற்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. அப்ப விவசாயிகள் கடன் தள்ளுபடி கொடுங்க, ஏன்னா எங்களை உணவு உற்பத்தி ஈடுபட சொல்றது அரசாங்கம். அப்ப எங்களுக்கு கட்டுப்படியான விலையை கொடுக்கல, கொள்முதல் நான் நஷ்டமாக்குறேன். அப்ப என்னோட கடனை தீர்க்க வேண்டிய கடமை பொறுப்பு யாருக்கு? அரசு இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஆனா அரசு நம்ம கடனை தீர்க்கறதில்ல. யாரு கடனை தீர்க்கிறாங்க? யாருக்கு கடன் தள்ளுபடி கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா, கார்பரேட் முதலாளிகளுக்கு 5000 கோடி, 10,000 கோடி, 1000 கோடி, 500 கோடி வாங்கக்கூடிய முதலாளிகளுக்கு இவங்க எவ்வளவு கடன் தள்ளுபடி கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த 10 வருஷத்துல அது 24 லட்சம் கோடி, 25 லட்சம் கோடி, 26 லட்சம் கோடி, லட்சம் கோடிகள்ல போயிட்டு இருக்குது. ஆனா விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு பைசா கடன் தள்ளுபடி கொடுக்கல. அங்கங்க மாநில அரசுகள் மட்டும் கூட்டுறவு பயிர்க்கடன்கள் ஒரு பகுதி தள்ளுபடி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் என்ன இருக்கிறாங்க? மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்றோம், விவசாயிகளை உணவு உற்பத்தி செய்யக்கூடிய அடிமைகளாக இந்த அரசுகள் நடத்தி இருக்கணும் என்பதற்கு இதுவும் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஆதாரம். இந்த விவசாயிகள் தான் இந்த நாடு. இந்த நாட்டுல 80% பேர் விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள், 49% பேர் இந்த நாட்டுல விவசாயிகள். ஆக பெரும்பான்மை சமமாக விவசாயிகள் இருக்கிறார்கள், நாட்டை வழிநடத்தக்கூடியவர்களாக விவசாயிகள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் என்னவா இருக்காங்கன்னா பல்வேறு அரசியல் கட்சிகளாக பிரிந்து கிடக்கிறார்கள். அரசியல் கட்சியுடைய கொள்கைகளுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடனில உடனே இருந்தாலும் கட்சிக்காக செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள். அந்த அரசியல் கட்சிகளுக்கு வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய கிராம முகவர்களாக யார் இருக்காங்கன்னா இன்னைக்கு விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. ஆனால் விவசாயிகளிடமிருந்து வாக்குகளை பெற்றுக்கொண்டு தேர்தல் நேரத்துல பச்சை துண்டை போட்டுட்டு எல்லா வேலையும் செஞ்சு வாக்குகளை வாங்கி கொண்டு அரியணையை பிடிச்சதும் அதிகாரத்தை கிடைச்சதும் முதல்ல யாரை பழி வாங்குறாங்க? விவசாயிகள். இந்த அரசியல்வாதிகளுக்கு இப்படித்தான் ஏறி வந்தா ஏணி எட்டி உதைப்பாங்க, கூடுறதுக்குன்னே குழி வரப்பாங்க. அதே போலத்தான் இவர்கள் விவசாயிகளுக்கு இது வரைக்கும் இந்த அணியை இழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப விவசாயிகள் விழிப்புணர்வு பெற வேண்டும். தங்களோட அரசியல் கட்சி என்ன செஞ்சதுன்னு கேள்வி கேட்கணும். நீ சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு கேட்கணும். இதையெல்லாம் கேட்கிற சக்தியை முதல்ல நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த திறமையை, அந்த கோட்பாட்டை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நீ விவசாயிகளுக்காக என்ன செஞ்ச? விவசாயிகள் வாழ்வதற்கு முன்னால முன்னேறி இருக்கா இல்லையா? ஏன் விவசாயிகளுக்கு நீ கடன் தள்ளுபடி செய்யல? ஏன் விவசாயிகளுக்கு நீ கட்டுப்படியான விலையை கொடுக்கல? ஏன் விவசாயிகளோட பொருளை நீ கொள்முதல் பண்ணல? அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் விவசாயிகள் கேட்கணும். நமக்காக கேட்காம யாருக்காக கேட்கிறோம்? நமக்கு நலனுக்காக தான் அரசியல் கட்சியில் இருக்கிறோம். அப்ப நாம அரசியல் கட்சிக்காக கொள்கைக்காக கட்சியில் இருக்கிறோமா, நம்முடைய நலனுக்காக நம்ம கட்சியில் இருக்கிறோமா என்பதை விவசாயிகள் யோசிக்க வேண்டாமா? அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களுடைய பணத்துக்காக, பதவிக்காக, ஆசைக்காக அரசியல் கட்சியில பயணிக்கும் போது விவசாயிகள் மட்டும் ஏன் கொள்கைக்காக சொல்லி போட்டு பொய்யான வேஷத்தை கட்டி கொண்டு இந்த அரசியல் கட்சியில் இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆக விவசாயிகள் எல்லாம் நம்ப வைத்து அவருடைய கொள்கை பெற விவசாயிகள் முதுகில ஏத்தி விட்டு மூளையில ஏத்தி விட்டு போட்டு இவர்கள் பணத்தாசை பதவி ஆசை எல்லாம் அடைந்து கொண்டு அரசியல் வழியில் அதிகாரிகள் மட்டுமே சுகமாக இருக்கிற ஒரு நாடாக இந்த நாட்டை மாற்றி இருக்கிறார்கள். உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத வகையில் விவசாய விளையாட்டம் அதிகமாக இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. விவசாய தற்கொலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நாடு உணவுக்கு எங்க போகும்? பருப்பு 72% இறக்குமதி, சமையல் எண்ணெய் 52% இறக்குமதி, இப்படி எல்லாமே இறக்குமதியை நம்பி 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 இந்த நாட்டை அந்நிய செலாவணியில மிக மோசமான பலவீனமான நிலையிலே வைத்துக் கொண்டிருக்கிறதுல இந்த அரசுகள். எனவே அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, விவசாய பெருமக்களே, நாம் இந்த நாட்டில் என்னவாக இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு சில உதாரணங்களோடு சொல்லி இருக்கிறேன். விவசாயிகளை அடிமைகளாக இந்த அரசுகள் வைத்துக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. சிந்தித்து விழிப்புணர்வு வேண்டிய தருணம் இது. சிந்திங்கள், விழிப்புணர்வு பெறுங்கள், செயலாற்றுங்கள். உழவர் உரிமையை மீட்க உழவர் போராளிகளாக, நில உரிமை போராளிகளாக அனைவரும் ஒன்றுபட வேண்டுமாய் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.